வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறு கதை, சில நிதர்சனங்களை புரிய வைப்பதற்கு. ஒருவர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ரொம்ப நாளாக வேலை கிடைக்காம இருந்தார். அவருக்கு திடீர்னு டாக்டர் ஆகிவிடலாம் ஒரு ஆசை வந்து ஒரு கிளினிக்கை திறந்தார். வாசலில் ஒரு போர்டு எழுதினார். எந்த வியாதியாக இருந்தாலும் ஐநூறு ரூபாயில் குணப்படுத்தப்படும். உங்கள் வியாதி குணமாகவில்லை எனில் ஆயிரம் ரூபாய் திருப்பி தரப்படும். இதை கவனித்த வேலையில்லாத மருத்துவர் ஒருவர் இந்த போலி இன்ஜினியர் டாக்டரிடமிருந்து ஆயிரம் ரூபாயை பறிக்க ஒரு திட்டம் போட்டு உள்ளே சென்றார். டாக்டர், என் நாக்கில் எந்த சுவையும் உணர முடியவில்லை என்று அந்த டாக்டர் அந்த இன்ஜினியர் டாக்டர்கிட்ட சொல்கிறார். உடனே அந்த இன்ஜினியரிங் படிச்சுட்டு டாக்டராக இருக்கிற அந்த டாக்டர் அவரோட நர்ஸை கூப்பிட்றார். நர்ஸ், அந்த இருபத்தி மூணாம் நம்பர் பாட்டிலில் இருக்கிற மருந்தை இவர் வாயில் மூணு சொட்டு விடுங்க என்ன இன்ஜினியர் டாக்டர் சொல்கிறார். அவரோட நர்ஸ் உடனே அவர் வாயில் மருந்தை விட்ட பிறகு, ஐயோ டாக்டர், இது பெட்ரோல் ஆச்சு என்று அலறினார். அந்த ஒரிஜினல் டாக்டர் இவரை செக் பண்ண வந்தவர். வெரி குட், இப்போ உங்கள் டேஸ்ட் பட்ஸ் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு எல்லா சுவையும் உணர முடிகிறது, ஐநூறு ரூபாய் ஃபீஸை எடுங்கள்னார். உண்மையான டாக்டருக்கு வேறு வழி இல்லாமல் ஐநூறு ரூபாய் தந்துவிட்டு வெளியே போனார். ஆனாலும் ஆயிரம் ரூபாயை கண்டிப்பாக அவர்கிட்டருந்து எப்படியாவது வாங்கிடணும்னு முயற்சியை கைவிடவில்லை. சில நாட்கள் கழித்து மீண்டும் டாக்டர், எனக்கு மறதி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, குணப்படுத்துங்க என்றார். மறுபடியும் அந்த இன்ஜினியர் டாக்டர் வந்து அவரோட நர்ஸை கூப்பிட்டு, நர்ஸ், அந்த இருபத்தி மூணாம் பாட்டில் திறந்து இவர் வாயில் மூன்று சொட்டுகள் விடுங்க என்றார். உடனே இந்த ஒரிஜினல் டாக்டர் வந்தார்ல, அவர் கத்த ஆரம்பிச்சிட்டார். ஐயோ டாக்டர், அது பெட்ரோல் ஆச்சு என்று அலறினார் அவர். வெரி குட், லாஸ்ட் டைம் வந்தப்போ நீங்கள் உணர்ந்த அந்த பெட்ரோல் சுவையை இப்போ உணர்ந்த இந்த ஞாபகம் வந்துடுச்சு உங்களுக்கு, அதனால் உங்கள் மெமரி பவர் நல்லா ஆயிடுச்சு, ஐநூறு ரூபாய் எடுங்க என்னார். இந்த முறையும் அந்த டாக்டர் ஏமாந்து போய் மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வெளியே வர்றார். அப்போ சில நாட்கள் கழித்து மீண்டும் முயற்சி, எப்படியாவது ஆயிரம் ரூபாய் அவர்கிட்ட வாங்கிடணும். மறுபடியும் போகிறாரு. உடனே போயிட்டு அந்த இன்ஜினியர் டாக்டர் உட்காந்துருக்காரு. இவர் உள்ளே போய், எனக்கு கண் பார்வை சரியில்லை, மருந்து தாங்க டாக்டர் கேட்குறாரு. அதுக்கு அந்த இன்ஜினியர் டாக்டர் வந்து, சாரி, இதுக்கு என்கிட்ட மருந்து இல்லை, இந்தாங்க ஆயிரம் ரூபாய் என்று ரூபாய் நோட்டு நீட்டினார். அந்த இன்ஜினியர் டாக்டர் ஆயிரம் ரூபாய் எடுத்து நீட்டுறாரு. உடனே அந்த ஒரிஜினல் டாக்டர் சொல்கிறாரு, இதில் ஒரு நோட்டு தானே இருக்குது, ஐநூறுரூபா ஒன்று தான் இருக்குது, நீங்கள் கையில் ஒன்று தானே வச்சுருக்கீங்க, ஆயிரம் ரூபான்னு சொல்கிறீங்கன்னு பதறார். உடனே ஒரிஜினல் டாக்டர்கிட்ட அந்த இன்ஜினியரிங் டாக்டர் சொல்கிறாரு, வெரி குட், உங்கள் பார்வையும் நல்லாயிடுச்சு, எடுங்க ஐநூறு ரூபாயை என்ன அந்த ஐநூறு ரூபாயும் வாங்குறாரு. பிழைக்க தெரிஞ்சவன் எப்படியும் பொழைச்சிக்குவான் என்ன இந்த பதிவு முடிஞ்சது. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் என்ன, சாதுரியம் சமயோஜிதம்ங்கிறது முக்கியமாக நம்ம இதிலேருந்து எடுத்துக்கலாம், டேக் ஹோம் கான்செப்டாக. ஆனால் அதே நேரத்தில் இந்த காலத்தில் நடக்கிறது, உங்களை சுற்றி நடக்கிறதையும் இப்படி தானே இருக்குது. எங்கேயாவது நம்ம தட்டி கேட்டிருக்கோமா? பல பேர் பல விதமான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பல விதமாக நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நாமும் சென்று ஏமாந்து கொண்டே இருக்கிறோம். அதனால் இந்த கதை ஒரு என்ன சொல்கிறது, வில்லன் ஹீரோவாகிற கதை மாதிரி இருந்தாலும் அதை இந்த presence of mind, சமயோஜிதம், தென் அந்த அனலிட்டிக் மைண்டு, உடனே அந்த situation ஐ அனலைஸ் பண்ணி டக்குன்னு அதுக்கு ஒரு ஆன்சர் ரெடி பண்ணுறதுங்கிறது நம்ம இதிலேருந்து கற்றுக்கலாம். வாழ்க வளமுடன்.